அண்மை செய்தி. முல்லை பெரியாறு அணை பராமரிப்பு மேற்கொள்ள கேரள அனுமதி வழங்காததை எதிர்த்து தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பு குறித்து முந்தைய தீர்ப்புகளை கருத்தில் கொள்ள வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, செய்தி குறித்து முழு விவரம்.
உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வில் இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்திருக்கிறது. குறிப்பிட்டு கேரளாவைச் சேர்ந்த மேத்யூ நெடுமரா என்பவர் இந்த வழக்கை தொடுத்திருக்கிறார். அதில் மூன்று தரப்பினர், ஒரு பக்கம் மத்திய அரசு, அதே போல தமிழக அரசு, கேரளா, அதே போல வழக்கறிஞர் மேத்யூ நெடுமரா உள்ளிட்ட ஒரு தரப்பிலான அந்த வாதங்கள்லாம் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. இன்னும் கூடவே அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த அணையின் பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு அச்சங்கள் அவர்களுக்கு நிலவுவதால் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை புதிய தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டு கேட்டிருந்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றமும் கடந்த காலங்களில் மிக முக்கியமாக அந்த வழக்குகள் விசாரிக்கப்பட்டு இரண்டு மிக முக்கியமான தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பை பின்பற்றினால் போதும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். வழக்கறிஞர் மேத்யூ நெடுமராவுடைய அந்த மனு தொடர்பாக பல்வேறு கேள்விகளை எழுப்பிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இது தொடர்பாக புதிய ஆணை நம்ம எந்த விதமான ஒரு இதுவும் தேவையில்லை, அதே போல தமிழ்நாட்டினுடைய கோரிக்கையை பரிசீலிக்கக்கூடிய ஒரு விதமாகத்தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றம் 2006 பிறப்பித்த உத்தரவின்படி பராமரிப்பு உள்ளிட்ட விஷயங்கள் மேற்கொள்றதுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கோரியிருந்தாங்க. இந்த கோரிக்கைகளை பரிசீலிக்குமாறு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆணையை உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருக்காங்க தற்போது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.